அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் tamilstock, நான் சுந்தர். இன்றைக்கி டேரெக்டாக நம்ம ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம நண்பர்களுக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி நண்பர்களுக்கு நம்ம இந்த விஷயம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிகினருக்கு தான். ஸோ இந்த பிகினருக்கு வந்து யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ சம் டெலிகிராம்லேயோ பார்த்த உடனே ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து சம் மோகம் வந்துடுது. ஆப்ஷன் ட்ரேடிங்னா நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மோகத்தை வந்து கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. சம்பாதிக்கலாம், தப்புலாம் இல்லை, அப்படிதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு பிகினராக ஷேர் மார்க்கெட்டில் வர்றவங்க சில பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை ஒரு 2 மினிட்ஸ் நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு அந்த ஷேர் மார்க்கெட் என்னங்கிறது புரிதலோடு வந்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது பெரிய பெரிய கம்பெனிஸுக்கு தேவையான ஃபண்டை வந்து எடுத்து கொடுக்கறது தான் ஷேர் மார்க்கெட். ஓகேங்களா? சிம்பிள், இவ்வளோ தான் விஷயம். இது நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்போது இந்த ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ கொடுக்குறவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடுக்குறவங்க அப்படிங்கிறது யார்? எஃப்ஐஐ, டிஐஐ, நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ், என்ஆர்ஐ, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியோடைய ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் இவங்களுமே அந்த கம்பெனியோட பார்ட்னராக மாறுறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் லாஜிக்கு. இதுதான் ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை. ஓகேங்களா? இந்த ஒரு பேசிக்கான விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூக்காக கிரியேட் பண்ண ஒன்று தான். இது நீங்கள் லாங் ரன் கொண்டு போனீங்கன்னா அது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இல்லை இது வந்து என்னோட தலைமுறைக்கு மட்டும் இருந்தால் போதும், அடுத்த தலைமுறைக்கெலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 to 25 வருஷம் ஏதாவது நல்ல ப்ளூ சிப் கம்பெனியை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு 5-6 வருஷம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இதுலேயே எனக்கு அதெல்லாம் வேண்டாங்க, ஒரு 50% எனக்கு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு பொசிஷனல் ட்ரேடிங். என்னது பொசிஷனல் ட்ரேடிங் 50% அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நம்மளோட கான்செப்ட் அப்படி தான். அப்போ அதுக்கப்புறம் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா swing trading. So swing trading என்ன ப்ரோ அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் ஹையர் லோ ஃபார்மேஷன். அப்போ இந்த இடத்துல எனக்கு லோ இருக்குது, இங்கே ஹை இருக்குது. இந்த ஹைக்கு அப்புறம் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வந்துட்டு திரும்ப ஒரு ஹை போகுதுல்ல, இந்த நியூ லோவையும் நியூ ஹையும் நம்மளோட என்ட்ரி பாயிண்டாக எக்ஸிட் ஆகுதுல்ல. ஸோ இதுதான் ஒரு ஸ்விங்கி. இந்த ஸ்விங்கி ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் ஆகும் பர்சன்டேஜ் வைஸில். அதனால் அது அப்படி பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்விங் தான் swing trading. So after that பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே. ஸோ இன்ட்ராடே என்ன எல்லாத்துக்குமே தெரியும். 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, 3:30க்குள்ளே மார்க்கெட் க்ளோஸ் ஆகுது. இந்த ரேஞ்சஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கி விற்றுட்டு வெளியே வரணும். இதுதான் இன்ட்ராடே. ஓகேங்களா? சிம்பிள். நான் இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிஸ், ஈக்விட்டின்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியதான் டெரிவேட்டிவ்ஸ். ஸோ டெரிவேட்டிவ்ஸ்னால் என்ன? Future and option. So இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது பேசிக்காகவே ஃபஸ்ட்டு எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த long term, short term, swing trading, positional trading investors இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சம்டைம்ஸ் மார்க்கெட் கிராஷ் ஆகும் போதோ இல்லை கரெக்ஷனில் இருக்கும் போதோ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஹோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் போகும். மேபி அவங்களுக்கு நெகட்டிவ் போகும்போது அவங்களுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுங்கிற பட்சத்தில் இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறத ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி அவங்க என்ன பண்ணலாம், பிளெஜ் பண்ணலாம். பிளெஜ்னா கிட்டத்தட்ட அடமானம் வைக்கிற மாதிரி. ஸோ அப்படி அடமானம் வச்சு என்ன பண்ணலாம், இங்கிட்டு வரக்கூடிய லாஸை அங்கே காம்பன்சேஷன் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டில் வெளியே வரலாம், இல்லை ஒரு மினிமம் லாஸஸை வெளியே வரலாம். இதுக்காக கொண்டு வந்ததான் அந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற செக்மெண்ட். பட் இன்றைக்கி நம்ம மோஸ்ட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் தான் எடுத்த உடனே உள்ள வரும். அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு சொன்னோன்னா ஷேர் மார்க்கெட்னா என்ன, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, பொசிஷனல் ட்ரேடிங் என்ன, ஸ்விங் ட்ரேடிங் என்ன, இன்ட்ராடே என்ன, ஈக்விட்டிஸ்க்கும் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் என்ன டிஃபரன்சேஷன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் எதுக்காக கொண்டு வந்தாங்க, இவ்வளோ பேசிக்கான விஷயங்களை வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை நம்மளோட நண்பர் சாட் ஜிபிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வரணும். இதெல்லாம் பேசிக் தான். இது போக சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, fundamental analysis, then technical analysis. So இந்த ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனலைசஸ் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு long term investment, short term investment பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபண்டமெண்டலாக பேசிக் என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எப்படி இருக்குது, இயர் ஆன் இயர் ப்ராஃபிட்டபுள் இருக்காங்களா இல்லை லாஸ் புக் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, லாஸ் கம்பெனி வந்து நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கா, சிம்பிளாக சொல்லணும்னா. ரெண்டாவது வந்து எஃப்ஐஐ டிஐன்னு சொல்லக்கூடிய ஃபாரின் அண்டு டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையா, அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா டிக்ரீஸ் பண்ணுறாங்களா, ஓகேங்களா. இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணணும். இதுதான் ஃபண்டமெண்டல் அனலைசஸ். அப்போ டெக்னிக்கல் அனலைசிஸ் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ப்ரேஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்கல் அனலைசிஸ் நினைக்கிறீங்க. ப்ரேஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒரு என்ட்ரி பேட்டர்ன்ஸ், அதாவது break out trade, pull back ட்ரேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு டைப்ஸ், என்ட்ரி டைப்ஸ், அவ்வளோதான், சிம்பிள். அது வந்து ஒரு பெரிய டெக்னிக்கல் அனலைசிஸ்லாம் அங்கே கிடையாது. நிறைய பேர் அது டெக்னிக்கல் அனலைசிஸ் நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய மெண்டாருமே. ஆக்சுவலி ப்ரேஸ் ஆக்ஷனுங்கிறது டெக்னிக்கல் அனலைசிஸ் கிடையாது, ஓகேங்களா. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கேட்பீங்க, அப்புறம் அப்போ இண்டிகேட்டரும்பீங்க. ஏங்க இண்டிகேட்டர்லாம் எல்லாமே லேகிங் தான். ஒரே ஒரு இண்டிகேட்டர் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் வந்து நம்பலாம். EMA, exponential moving average, 20, 50, 200. 100 கூட நம்ம வந்து பெருசாக சொல்ல மாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுக்கு வந்து ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதோட லாஜிக் நிறையா இருக்குது. நம்ம அதெல்லாம் எப்போயாவது வீடியோ ஃப்ரீயாக இருந்தால் அந்த வீடியோ போடலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எலியாட் வேவ். ஸோ இந்த எலியாட் வேவ்ங்கிறது பெரிய டெக்னிக்கல் அனலைசிஸ் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகமே வந்து ஒரு 5 வேவில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிரூபித்தார். அந்த ஒரு தியரியை தான் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணிட்டு இந்த தேர்டு வேவையும் இந்த ஃபிஃப்த் வேவையும் பிடிக்கிறதுக்கான ஒரு என்ட்ரி டைப்ஸ். ஓகேவா? ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனிக் பேட்டர்ன். ஸோ இந்த ஹார்மோனிக் பேட்டர்ன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபிபோனாச்சி சீரீஸ் வச்சு வரக்கூடிய ஒரு தியரி தான். பட் மேக்ஸிமம் டைம் இந்த ஹார்மோனிக் பேட்டர்ன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி எடுக்கக்கூடிய மெத்தடு தான். மார்க்கெட் மேலே போய்கிட்டு இருக்கும்போது கீழே வரக்கூடிய ப்ராபபிலிட்டியும் கீழே வந்துக்கிட்டு இருக்கும்போது மேலே போகக்கூடிய ப்ராபபிலிட்டியும் ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த ஹார்மோனிக் பேட்டர்ன். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ரிவர்சல் ஜோனை ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடியதான் அந்த ஹார்மோனிக் பேட்டர்ன். ரிவர்சல் ஜோனை ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடியதான் அந்த ஹார்மோனிக் பேட்டர்ன். இது எல்லாமே மேஜர்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது போக நிறையா வரும். Market profile, volume profile, wolf wave அப்படி சொல்லிக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் ஒரு காசுக்கு ஆகாது. ஸோ அடுத்து மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா SMC, smartmoneyconcept. So நிறைய பேர் ஸ்மார்ட் மணி கான்செப்ட் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டியூஷனோட ஃபுட் பிரிண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ட்ரேடிங் ஆப்ஷன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. எஸ்எம்சி அப்படிங்கிறது ஒரு மார்க்கெட்டை இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் ஷார்ட்டாக எடுத்து கொடுக்குற ஒரு இடம் தான் இந்த எஸ்எம்சி. ஓகேங்களா? அப்போது எஸ்எம்சியில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை அண்ட் டிமாண்டு, மூணாவது லிக்விடிட்டி. ஓகேங்களா? இந்த மூணே மூணு விஷயத்தை வச்சு இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை என்ன பண்ணலாம், ஈஸியாக ரூல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷனுக்கு வரோம். இப்படி போயிட்டு இப்படி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஃப்ளாகும்பாங்க. கொஞ்சம் இது இன்க்ளைண்டாக இருந்துச்சுன்னா பென்னட்டும்பாங்க. அப்போ இந்த பிரேக் அவுட்டில் மேலே போகும் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இதுவே எனக்கு வந்து மேலே பிரேக் அவுட் கீழே வந்துச்சுன்னா இது வந்து மேனிப்புலேஷன் சொல்லிடுவாங்க. பட் ரியல் எஸ்எம்சியில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எந்த டைரக்ஷனில் வருதுங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ மார்க்கெட் ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது இப்படி மேலே இப்படி சினாரியோ ஆயிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஆர்டர் பேக் டேப் பண்ணி கீழே ரெடி ஆகிட்டுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், டெக்னிக்கல் அனாலிசிஸுக்கும் என்ட்ரி மெத்தடுக்கும் நிறைய டிஃப்ரென்சேஷன் இருக்குது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அப்போ எஸ்எம்சியில் என்ட்ரி மெத்தட்னா சப்ளை அண்ட் டிமாண்ட் தான் என்ட்ரி மெத்தட். ஓகேங்களா? கிளியராக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? இது போக ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு த ரியல் ஓஜி ஸ்னைப்பர், அதை பற்றி நம்ம ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் இன்டெப்த்தாக பார்க்கலாம். நன்றி.
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Good morning all. So இன்றைக்கி வந்து நம்மளோட மார்க்கெட் என்ன ஒரு நிலவரம், எப்படி நம்ம ட்ரேட் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் எல்லாமே இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். அதில் வந்து எந்த நம்ம டவுட்டும் கிடையாது. ஸோ இன்னொன்று மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ட்ரெண்டு பேரிஸ்னா சொன்னீங்க, ஏன் மேலே போய்கிட்டு இருக்குன்னு அப்படி கேட்டிருந்தாங்க ஒருத்தங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 5 மினிட்ஸோட ட்ரெண்டு பேரிஸாக இருந்தது. கரெக்டுங்களா? நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த ரேஞ்சஸ்குள்ளே ட்ரேட் ஆகும்போது பை கிடைச்சா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, செல் கிடைச்சா செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ண நேற்று சொல்லியிருந்தோமா? அது போக நேற்றோட லெவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேவர் யாருக்கு இருந்தால் அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அது எப்படி பார்க்கும்போது நேற்று மார்க்கெட் மேலே போனதுக்கு வேறு எந்த விதமான இதுவும் பெரிய டெஃபினேஷன் தேவையில்லை, நடந்துருச்சு. ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் ட்ரெண்டு என்ன தான் பேரிஸாக இருந்தாலுமே இன்ட்ராடே செல்லர்ஸ் முடிவு பண்ணுவான், அது டைரக்ஷனில் போகணுமா இல்லை நான் டைரக்ஷனில் மாறணுமா அப்படிங்கிறது. கரெக்டுங்களா? அதான் இன்ட்ராடே செல்லர்ஸ் நேற்றே முடிவு பண்ணிட்டா மார்க்கெட் இந்த ரயில் கொடுத்தது. ஸ்னைப்பர் ஆல்சோ உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட் மார்க்கெட் எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த டே சார்ட்டோட ஜோன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜோன். இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக ஒரு டே சார்ட் பாடி க்ளோஸ் ஆகி நின்ட்டான் அப்படின்னா ஆல் டைம் ஹையெல்லாம் தாண்டி மார்க்கெட் பறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஆல்சோ அதுக்கான டார்கெட் பாயிண்ட்டுமே சொல்லியிருந்தோம். கண்டினியூஸ் வீடியோ பார்க்கணும் தெரியும்ல, டார்கெட் பாயிண்ட் எப்படி சொல்லியிருந்தோம், ஏன் அந்த டார்கெட் பாயிண்ட் சொல்லியிருந்தோம் எல்லாமே பார்த்துருப்பீங்களா? கரெக்டுங்களா? ஓகே, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இன்றைக்கான மார்க்கெட்டு, இந்த மார்க்கெட்டை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ப்ரோ இந்த கீ லெவல் சொல்கிறீங்கல்ல, இந்த கீ லெவல்ஸ் எப்படி ப்ரோ ட்ரா பண்ணுறீங்க, அதுக்கு லாஜிக் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன் ப்ரோ, ஒன்றுமே இல்லை ப்ரோ, இன்ட்ராடேவோட trading range 5 minutes, 50 minutes, 1 hour. கரெக்டுங்களா? ஸோ இதோடைய ஒரு சப்ளை டிமாண்ட் சொல்லக்கூடிய பேஸு தான் ப்ரோ நான் மார்க் பண்ணுறேன். அதில் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சில லெவல்ஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். நேற்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை மாதிரி இன்னொரு இடத்துல லெவல்ஸ் கொடுத்தாங்க, அது வந்து எப்படி Reveal பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அது எப்படி எனக்கு தெரியாது, பட் நான் எப்படிங்கிறத நான் Reveal பண்ணிட்டேன். ஓகேங்களா? இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த 26,050 எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கீழே போகிறோமா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுதா, அக்டோபர் 29ஆம் தேதி. இந்த அக்டோபர் 29ஆம் தேதியோட, சாரி அக்டோபர் 29ஆம் தேதியோட 5 மினிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுங்களா எல்லாத்துக்குமே? இந்த 5 மினிட்ஸோட first candle to last candle வந்து ஒரு பாக்ஸ் போடுறோம். ஹைக்கும் லோக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இதுதான் இன்ட்ராடே ரேஞ்ச்.
அப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து இன்ட்ராடே ரேஞ்ச் அப்படிங்கிறத எடுத்துட்டோம். ஓகேங்களா? இதை வந்து 50 மினிட் டைம் ஃப்ரேம் மாற்றிட்டு 50 மினிட்ஸில் வந்து கன்சால்டேஷன் வந்து எங்கே அதிகமாக ஆப்ஷனாக இருக்கு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஆஸ் பர் அவர் கண்டிஷன் வந்து இது ஒரு கன்சால்டேஷன் ஏரியா. இந்த பிளேசஸ் அப்படிங்கிறது ஒரு கன்சால்டேஷன் ஏரியா, கரெக்டுங்களா? தென் 1 hour. So இந்த 1 hour mark பண்ணிட்டு அதுலேயும் ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக ஒரு 1 ஹவரோட கன்சால்டேஷன் ஏரியா. இப்போ அந்த 26,050 எங்கே வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு புரிஞ்சிருச்சா? இவ்வளோ தான். இப்படி தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், உட்காந்து பொறுமையாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு Reveal பண்ணுறேன். ஓகேங்களா? ஆனால் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், சும்மாலாம் வராது. ஓகேவா? சரி, அப்போது இன்றைக்கோட மார்க்கெட் அப்படிங்கிறது 26,050 கிட்ட நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. நியரஸ்ட் ரவுண்ட் ஃபிகர் பார்த்தீங்கன்னா 26,100 எடுத்திருக்கேன். ஏன் ப்ரோ 26,100 எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்க்கெட் நேற்று ஃபுல்லாக வந்து அப்ரேலி தான் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? அதனால் க்ளோஸ் அப்படிங்கிறது ஹை நியரஸ்ட்டில் இருக்குது. ரெண்டாவது 52 அப்படிங்கிறது 50க்கு இன்னர் சைடில் இருந்துச்சுன்னா நான் 26,000 எடுத்திருப்பேன். 52ன்னு போனதுனால நான் 26,100 எடுத்திருக்கேன். அப்போது மார்க்கெட்டோட ப்ராபபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ரீவியஸ் டு க்ளோஸ் டு 26,100ங்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து மார்க்கெட் மேபி 3 கொடுக்கலாம். அது ஒரு சினாரியோ ரேலி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த லெவல்ஸ் வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அந்த கீழே போகிறது அப்படிங்கிறதுங்க இப்போ வந்து ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த பர்டிகுலர் பிளேசஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் எனக்கு என்னாச்சு, ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட் ஆனது. இப்போ வந்து மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஹையர் ஹையர் ஃபார்மேஷன் மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஹையர் ஹையரில் ஃபார்மேஷன் மாறதுனால ட்ரெண்ட் வந்து இப்போ புள்ளி சினாரியில் இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இன்கேஸ் கீழே வந்தாலுமே அது ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஓகேவா? அப்படி ரீட்ரேஸ்மெண்ட்னா இந்த லோ டு ஹை ஃபிபோனாச்சி போட்டு இந்த டிஸ்கவுண்ட் பிளேஸ் தான் நீங்கள் ஏம் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்தால் டார்கெட் பாயிண்ட் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? டெக்னிக்கலாக. அப்போது இதுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா காலோட பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ அதில் எப்படி ப்ரோ ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பாட்டோடைய லெவல்ஸுக்கு மேலே போகும்போது 26,100ஓட புட்டில் இருக்கக்கூடிய ஏடிஎம் செல்லர்ஸ் வந்து ப்ரீவியஸோட க்ளோஸ் பாயிண்ட் 145, அங்கேருந்து 100ங்கிற ஒரு 2 ஸ்கொயர் நம்பர் டவுன் ஆகும்போது இவன் என்ன ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 அப்படிங்கிற ரேஞ்சஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா 2 ஸ்கொயர் நம்பர் டார்கெட் போகலாம். லாஜிக் புரியுதுங்களா? ஸோ இந்த லாஜிக்கில் என்ன பண்ணலாம், நம்ம ட்ரேடை பற்றி ஃபோக்கஸ் அப்படிங்கிறத பண்ணிக்கிடலாம். இல்லை இது கீழே வந்தும் 100க்கு மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மேனிப்புலேஷன் ஆகுது. ஸோ என்ன பண்ணலாம், இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகலாம். ஓகேவா? சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா 26,200 புட்டு வந்து உங்களுக்கு ரிவர்சல் நிறைய கொடுக்கும் ஸ்னைப்பர் பாயிண்ட்லேருந்து. இல்லை 26,000 புட்டாஸ் கூட ரிவர்சல் பாயிண்ட் கொடுக்கும், ஓடிஎம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் மேனிப்புலேஷன் நடந்துச்சுன்னா யூ ஷேப் we ஷேப்ங்கிறது ஏடிஎம்லேயே நடக்கலாம், இல்லை நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஐடிஎம் ஓடிஎம் வச்சு நடக்கலாம். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம இண்டிகேட்டர் ஃப்ரீயாகவே கொடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா?
மேனிப்புலேஷன் நடந்தால் சொல்கிறேன். அதே போல் க்ளோஸ் பிலோ போக போகுது அப்படின்னா call close to sniper travel ஆகும்போது ஓடிஎம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது 144க்கு மேலே இருந்தால் தான் பிக் ரேலியே ஸ்டார்ட் ஆகும். 100லேருந்து 121, 144லாம் கொஞ்சம் திக்கி முக்கி போயிடலாம்னு வைங்கண்ணே. ஆனால் 144 மேலே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நல்ல ஒரு மூமெண்ட் கொடுக்கும். ஃபஸ்ட் ஹாஃபுக்கு நான் சொல்லக்கூடியது எல்லாமே. செகண்ட் ஹாஃப்னு உங்களுக்கு தான் தெரியுமே, ஸ்னைப்பர் பிலோ இருக்கும்போது ஸ்னைப்பர் அபோவ் இருந்தாலே போதுமானது, மார்க்கெட் மூமெண்ட்க்கு வந்து வாய்ப்பு இருக்குங்கிறது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் பொறுமையாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பைரி சென்செக்ஸுக்கு, அப்போ சென்செக்ஸ் எக்ஸ்பைரி என்ன பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, nifty யை வச்சு சென்செக்ஸில் அடிப்போம் இல்லையா? நம்மளுக்கு தெரியும் 1:30 to 2 o'clock அப்படிங்கிறது மார்க்கெட்டோடைய ஸ்னைப்பர் மூமெண்டம் அப்படி இருக்குங்கிறது தெரியும் இல்லைங்களா? அப்போ அந்த ஸ்னைப்பரில் வந்து we shape U shape நடக்கா இல்லை ஏபிசி பேர்ஸ் நடந்தால் ஆப்போனண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க, அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இந்த சென்செக்ஸோட 0 டிகிரோ அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். நம்ம லாஸ்ட் எக்ஸ்பைரியில் வந்து nifty க்கு வந்து 29 ரூபா ஸ்னைப்பர் பாயிண்ட் ஆகும், லோ பாயிண்ட் 20 ரூபாயும் இருந்துச்சு. அன்றைக்கி ஸ்னைப்பரோட ரிவர்சல் பாயிண்ட் வந்து 29லேருந்து மார்க்கெட் 86 ரூபா போனால், பட் அவர் லோ பாயிண்ட் 20 ரூபா இருந்துச்சு. அப்போ இந்த 20 to 29 பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு 60 ஆகும், இங்கே வந்து ஒரு 90 ரூபா வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரேஞ்சஸ்க்குள்ளே தான் இன்றைக்கும் சென்செக்ஸ் வந்து 0 டிகிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நடந்து இப்படி நடக்கலாம், நடக்கலாம் ஒன்றும் பண்ண முடியாது. Thank you. Okay, இப்போ ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறது எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் என்னங்க சொல்லியிருந்தோம் அப்படின்னா, சிம்பிள், இந்த லெவல்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. கரெக்டுங்களா? அதில் யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லை. மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்கான்? 26,990 பக்கத்தில் எக்ஸாக்ட்லி க்ளோஸ் ஆயிருக்கான். இந்த லெவல்ஸ் எப்படி போட்டோம்னு சொல்லிட்டு ப்ரீ சார்ட் அனலைசிஸில் கீழே லெவல்ஸ் கொடுத்துருந்தேன்னா எப்படி வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்னா, சரி ப்ரோ, இப்போ மார்க்கெட் ஏன் இவ்வளோ தூரம் போச்சுன்னா அதுக்கான டார்கெட் நான் Reveal பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி, ஞாபகம் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்த டார்கெட் அப்படிங்கிற இப்போயே நம்ம கொடுத்துருந்தோம், எப்போவோ கொடுத்தாச்சு இல்லைங்களா? ஓகே, இப்போது இன்றைக்கான மார்க்கெட்டில் செல்லர்ஸோட வியூ வச்சு இந்த ரியல் OG சம்பவம் அப்படிங்கிறது நடந்துச்சா நடக்கலையா, அப்படி நடந்தால் எப்படி நடந்தது, எங்கே நடந்தது அப்படிங்கிறத தான் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான லேர்னிங் அப்படிங்கிறது சூப்பராக கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஓப்பன் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா 26,100க்கு மேலே ஓப்பன். ஸோ லிட்டரலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் நம்ம சொல்லுவோம். அப்போ கேப் அப் ஓப்பன் நடந்துச்சுனாலே நம்ம மூணே மூணு ரூல்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஒன்று, ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கீழோட ஹை பிரேக் அவுட்டு, இல்லை ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கொஞ்சம் போல கீழே வந்துட்டு high break out, rule 1, rule 2. So தேர்டுங்கிறது open ஆகிட்டு கொஞ்சம் கீழே வந்துட்டு ப்ரீவியஸோட சப்போர்ட்டில் ஏதாவது டேப் பண்ணிட்டு ரிவர்ஸ் ஆகும்போது ஃபஸ்ட் டார்கெட் ஆகும் இல்லையா? இதுவும் பிரேக் அவுட் பண்ணனால அதுக்கப்புறம் ஃபுல் டார்கெட். இப்போ என்ன பண்ணுவோம், 1:2 வைப்போம். மார்க்கெட் கரெக்டாக அன்றைக்கி எங்கே ரிவர்ஸ் ஆச்சு நீங்களே பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோடைய 1:2 அப்படிங்கிறது நம்மளுடைய டார்கெட் வைப்போம். As per gap up gap down தியரிக்கு அதுபடி பார்க்கும்போது 1:2 எந்த அளவுக்கு நீங்கள் ரியாக்ட் ஆயிருக்கு நீங்களே பார்த்துக்கிடலாம். முடிஞ்ச trade open range break out படி. சரி ப்ரோ, இதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு ப்ராப்பராக நம்மளோட ஸ்னைப்பர் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சா இல்லையா, ப்ரீசார்ட்டில் சொன்னது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத இன்னுமே எனக்கு வந்து ஒரு டீட்டெயிலாக சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த இடத்துல நிறைய ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போது மார்க்கெட் ஓப்பன் இதுக்கு மேலே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், 26,100ஓடைய கால், 26,100உடைய புட்டு எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? ப்ரீசார்ட் அனலைஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது 26ஓட நூல் அப்படி 100ஓட கால் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் பிலோ வரல. பட் இப்போ ஓப்பனே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸோட க்ளோஸுக்கு பிட்வீனில் தான் ஓப்பன் ஆனால் ஆல்மோஸ்ட் ஸ்னைப்பர் கிட்ட. அப்போ இந்த கண்டிஷன் வரும்போது 26,100 புட்டோட ஆப்னு சொல்லக்கூடிய 26,200 ஓடிஎம் கால் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா 99 அபோவ் இருந்திருக்கணும். அதாவது க்ளோஸ் பிலோ இருக்கான்ல, அப்போ 99 அபோவ் இருந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ 99 அபோவ் இல்லைல்ல ப்ரோ. அப்போது புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக செல்லிங்கில் இருந்தும் கால் செல்லர் பை ஆக்ஷன் எடுக்க ரெடி ஆகலை சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? அப்போ இது வந்து மேனிப்புலேஷன். அப்போ இங்கே மேனிப்புலேஷன் நடந்துச்சுன்னா இவன் தானே ப்ரோ உங்களுக்கு வி ஷேப்போ இல்லை யூ ஷேப்போ போகணும். ஆமாம், கண்டிப்பாக போகணும். அதை எப்படி ப்ரோ பிடிக்கிறது அப்படின்னா காலையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோமா, இதை மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும்போது இவனுக்கான ஐடிஎம் ஓடிஎம் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். அவன் ஸ்னைப்பர் டேப் ஆனால் we shape U shape நடக்கும். அது நடக்கலைன்னா இந்த money close to sniper travel தான் ட்ரேடாக அன்றைக்கி இருக்குங்கிறத காலையில் சொல்லியாச்சு, கரெக்டாக? அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 26,200ஓட இந்த மணி புட்டும் 26,000 அப்படி சொல்லக்கூடிய ஓடிஎம் புட்டு எடுத்து காட்டுறேன். ஸோ ஓடிஎம் செல்லிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கிற ஷோ பண்ணிட்டாங்க. 26,200 நேற்றோட செல்லிங் பாயிண்ட்டுக்கு மேலே போகலைங்கிற சொல்லிட்டாங்க. இந்த மணி ஆல்சோ ப்ரீவியஸோட க்ளோஸ் அப்பர் சைட் போகலை. அப்போ இந்த க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் தான் இன்றைக்கான மார்க்கெட் மூமெண்டம். மேனிப்புலேஷனால் ஏடிஎம்மில் we shape U shape நடக்க வாய்ப்பில்லை நண்பா அப்படிங்கிறது தான் இதோடைய OG சம்பவம். அட்வான்ஸ்டாக இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்தீங்களா? கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறாங்களா? இப்போ ஒரு கிடச்சிருக்குமா டூலு? பெரிய டூல் கிடச்சிருக்குமா? நான் என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஐடிஎம் ஓடிஎம் பாருங்கன்னு காலையில் ப்ரீசார்ட்டில் சொல்லியிருந்தேன்னா, இது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லக்கூடிய வேர்டு. இது வந்து கணிக்கிறது ப்ரிடிக்ஷன்லாம் கிடையாது. எத்தனை மார்க்கெட்டை பார்த்துருப்போம் நம்ம, அதை மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அந்த கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது இங்கே வந்து எனக்கு என்ன இல்லை, ஆக்சுவலாக பை பண்ணுறதுக்கு அவனோட கான்ட்ராக்ட் இல்லை ஃபஸ்ட்டு. ஆனால் இவன் பை பண்ணுறதுக்கு ரெடி ஆகலை. அப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நடந்துச்சுன்னா மேக்ஸிமம் என்ன ப்ரோ ஆகும் அப்படின்னா சைட்வேஸ் போகும் ப்ரோ மார்க்கெட்டு. இன்றைக்கி நிறைய பேர் குழப்பத்தில் இருந்திருப்பாங்க, மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. என்னடா இவன் மேலேயே போக மாட்டேங்க, கீழே வர மாட்டேங்க, அரைச்சி தள்ளுறாங்கிற மாதிரி இருந்திருப்பீங்களே. அப்படி தான் நடக்கும். ஏன் அப்படி நடக்குது, ஏன் ட்ரேட் கிடைக்கல அப்படின்னா க்ளோஸுக்கு பிலோ இருக்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, க்ளோஸுக்கு பிலோ இருக்கும்போது ஓடிஎம் புட்டு வந்து என்ன கால் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா ஸ்னைப்பர் அபோவ் போயிருக்கணும். ஆனால் போகலை. அவன் எப்போ போனான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10:45க்கு தான் ஸ்னைப்பர் அபோவ் போனான். ஆனால் அதே 10:45க்கு sniper lower side break down பண்ணிட்டான். லாஜிக் புரியுதுங்களா?
கரெக்டாக? அப்போ ஸ்னைப்பர் பிரேக் டவுன் பண்ணிட்டானா as per our condition morning 9:15 to 12 o'clockல close ஆக போகணும், அதுவும் நடக்கலை. அப்போ இங்கேயே மேனிபுலேஷன் வரணும் அப்படின்னா இங்கே உங்களுக்கு என்ன ஆகணும்? We shape U shape reversal நடக்கணும். ஸோ அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா நம்மளுடைய இந்த லெவல்ஸுக்கு மேலே. கரெக்டுங்களா? ஆல்சோ பார்த்தீங்கன்னா அந்த நடக்கும்போது ஓப்பன் பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்பர் சைடில். கரெக்டாக? அப்போது இங்கே வந்து உங்களுக்கு பேரிஸில் பிரேக் டவுன் பண்ணியாச்சு. அப்போது இந்த பேர் ஏபிசி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. கரெக்டுங்களா? ஸோ அப்போ பேர் ஏபிசி ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆச்சு. அந்த 12 மணிக்கு மேலே செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு ஸ்னைப்பர் இவ்வளோ இருக்கும்போது ஸ்னைப்பர் அபோவ் கண்டிஷன் இருந்தாலே போதுமானது. நம்ம சொன்னது நீங்கள் 100 ரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸு. ஆஃப்டர் 12 நீங்கள் 100 ரூபாய்க்கு என்ட்ரி எடுத்தீங்கன்னா 121, 144 ரெண்டு ஸ்கொயர் நம்பர் டார்கெட் போதுமானது சொன்னுமா? மார்க்கெட் எங்கே போயிருக்கு? கிட்டத்தட்ட மூணாவது ஸ்கொயர் நம்பர் வரைக்கும் போக வாய்ப்பு இருந்திருக்கு. பட் நம்ம சொன்னது 2 ஸ்கொயர் நம்பர் தான். ஸோ அப்போ 2 ஸ்கொயர் நம்பர் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட மோர் தென் என்னாச்சு நம்மளுக்கு 40 பாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போது மார்க்கெட்டில் இந்த சைடு வேஸுக்கான காரணம் the real OG sniper எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு தெரிஞ்சிருச்சுங்களா? அதே போல் இந்த இடத்துல மேனிப்புலேஷன் நடந்து இங்கே ஏன் நான் வந்து புட்டில் வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரீசன் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? லாஜிக் எல்லாத்துக்கும் புரியுதுங்களா? பட் இதெல்லாம் நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணாதாங்க மோர் தென் ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் வந்து ட்ரேட் பண்ண முடியும். நான் அப்சர்வேஷனே பண்ண மாட்டேன், 20 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ட்ரேட் தான் போவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? இவ்வளோ தான் லாஜிக். இப்படி தான் நீங்கள் வந்து ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கு. ஓகேவா? கண்டிஷன் வந்துருச்சு எல்லாத்துக்குமே. யாருக்கா டவுட் இருக்கா? அந்த இடத்துல டவுட் இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து தெளிவாக கொடுத்தாச்சு. இங்கே அதே போல் வந்து 26,000 கால் ஆப்ஷன் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு இந்த மணி அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐடியா கிடைக்கும். தெரியுதுங்களா? அவன் க்ளோஸ் ஆகும், ஸ்ட்ராங்காக தான் நிற்கிறான். அப்போ இது மாதிரி 4-வே சார்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பெனிஃபிட் இருக்கும். ப்ரோ நான் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா சிம்பிள், ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு 4 சார்ட் போட்டிருக்கீங்களா? பக்கத்தில் இன்னொரு சார்ட் ஓப்பன் பண்ணி 26,100. அப்போ இதோட இந்த மணி என்ன இருக்கும்? 26,000 கால் ஆப்ஷன், கீழே வந்து 26,000 புட் ஆப்ஷன் OTM. இங்கே 26,200 கால் ஆப்ஷன், இங்கே 26,200 புட் ஆப்ஷன். இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்னைப்பர் ப்ரீவியஸ் க்ளோஸ் மட்டும் மார்க் பண்ணால் போதுமானது. இந்த லாஜிக் ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அப்போது நான் என்ன சொல்லியிருந்தேன்? 2026 அப்படிங்கிறது நம்மளுக்கான வெற்றி பயணம் நடக்கும். ஸோ சக்ஸஸ் ஈவெண்ட் கண்டிப்பாக ரன் பண்ண போகிறோம் இல்லைங்களா? நான் என்ன சொல்லியிருந்தேன்? அந்த சக்ஸஸ் ஈவெண்ட்டுக்கு எல்லாரும் வர வைக்கணுங்கிறத என்னோட இலக்கு சொன்னேன்னா அதுக்கான முயற்சி நான் பண்ணி கொடுத்துட்டேன் என்னோட சைட்லேருந்து. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ப்ராப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இனிமேல் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பழைய லாசஸ்லாம் நிறையா பண்ணியிருக்கேன், பட் என்னால் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்க விஷயம் எல்லாமே நடக்குது, தெரியுது, புரியுது, பட் ட்ரேட் பண்ண முடியலையே, பயம் வருது. நீங்கள் தான் அந்த பயத்தை போக்கணும்.
இருக்கிற பணமும் போயிருமோன்னு பயம் வருது அப்படின்னா அந்த பயத்தை நீங்கள் தான் போக்க முடியும். அதுக்கு வந்து சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் பண்ணணும். ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் கொஞ்சம் வேக்கப் பண்ணுங்கள், ஸோ சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், புக்ஸ் ரீட் பண்ணுங்கள், இல்லை எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது கேம் ப்ளே பண்ணுங்கள். கேம்னா மொபைல் ஃபோனில் கிடையாதுங்க. ஸோ நம்மகிட்ட வந்து நிறையா இருக்குல்ல, நான் ஆல்ரெடி பல வீடியோவில் அதை பற்றி பேசியிருக்கோம். ஸோ அதே போல் ஏதாவது ரூபி கியூப்போ இல்லை பசங்களோட சேர்ந்து ஏதாவது வேறு ஏதாவது சின்ன சின்ன கேம் ஏதாவது ப்ளே பண்ணிங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடிங்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அஃபெக்ட் ஆக தான் செய்யும். இதே மாதிரி சில எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் வந்து வளர்த்துக்கோங்க. ஏன்னா ட்ரேடிங் அப்படிங்கிறது சைக்காலஜிக்கல் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னா ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸும் ஒரு ஸ்ட்ராங்கான மெத்தடு இருந்தால் மட்டும் போதாது, நம்ம மனசு அதுக்கு ரெடி ஆகணும். அதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணால் தான் செய்யணும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய சேனல் அப்படிங்கிறதே சைக்காலஜிக்கல் பேஸ் பண்ணி பீப்புள்ஸ் வந்து சக்ஸஸ் பாதை கொண்டு போகிறதே தவிர வெறும் முடிஞ்சு போன மார்க்கெட்டை பேசி அவங்கள வந்து லீடாக்கி கிளாஸுக்கு வர வைக்கிற நோக்கம் கிடையாது. நீங்கள் கிளாஸுக்கு வந்து என்ன லேர்ன் பண்ணீங்களோ அதை நான் ஒவ்வொரு நாள் வீடியோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? Okay, thank you.